மாவிலை வாங்கியிருக்கோம். மாவிலை தோரணம் கட்டுறது எப்படி, எப்படி குச்சி மடிக்கணும் அதை காட்டுங்க. அதுதான் முக்கியமான பாயிண்ட்டு.
இந்தா இப்படி தான் மடிக்கணும். குச்சி இருக்குது.
எப்படி எடுங்க, இப்படி கொண்டாங்க, காட்டுங்க.
ம்
பின்பக்கம் விட்டு மடித்து குச்சி முன்னாடி வரணும். கரெக்டாக
ம் ஓகே, இதான் கரெக்ட்.
ஒரு நிமிஷம். பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டுமே வச்சுருக்கோம். அதாவது குச்சி முன்பக்கம் போட்டிருக்கோம், குச்சி பின்பக்கம் போட்டிருக்கோம். ஒருத்தர் வந்து இதை பண்ணால் நல்லதுங்கிறாங்க, ஒருத்தர் இப்படி பண்ணால் தப்புங்கிறாங்க. ஃபஸ்ட்டு போட்டிருக்கிறது, ஒருத்தர் செகண்டாக போட்டுக்கிறது நல்லதுங்கிறாங்க. ரெண்டையுமே ஃபாலோ பண்ணுறாங்க. இது ரெண்டையுமே ஃபாலோ பண்ண என்ன பெனிஃபிட்டு என்ன இதுங்கிறது டிஸ்அட்வான்டேஜ்ங்கிறது
ம் நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸ்.
நம்ம எல்லாம் சொல்லவே முடியாது. அவங்க அனுபவத்தில் பார்த்துக்கிறதா. நாங்கள் இப்போ வரைக்கும் ஃபஸ்ட்டு தான் பண்ணிகிட்ருக்கோம். இதுதான் இந்த குச்சி முன்னாடி இருக்கா, இதுதான் பண்ணிகிட்ருக்கோம். இதை வந்து பண்ணுறது கிடையாது ரெண்டாவது. அதனால் இதை இப்போ கழட்டிடுவோம். ஓகே, இதை எப்படி பண்ணுற பார்க்கலாம் வாங்க. இந்த இலையை மடக்குங்க, பின்பக்கம் மடக்குறீங்க. காட்டுங்க, இலையை காட்டுங்க, இலையை திருப்பி காட்டுங்க.
ம் ம்
இது முன்னாடி அந்த பக்கம் காட்டுங்க, இது பின்னாடி.
ம்.
இந்த குச்சி இருக்கு இல்லையா, வந்துடுது. இங்கே ஒரு மடக்கு, அவ்வளோதான். நூல் நம்ம பெரும்பில் வச்சுக்கலாம். இலையை மட்டும் வேணுங்கிறப்ப மாற்றி. எத்தனை தூரம் கட்டியிருக்கோம்? மொத்தம் 36. அதாவது 9, 18, 27, 36 அப்படி கட்டலாம். அதாவது 9 நம்பர் கூட்டு என்னன்னா 9 வரணும். இந்த மாதிரி காம்பை பின்பக்கம் மடக்கி முன்பக்கம் வர மாதிரி இப்படி பண்ணால் இப்படியும் கட்டலாம், இல்லை வேறு மாதிரி உள்பக்கம் கட்டணும் கட்டலாம். பட் நாங்கள் அப்படி தான் கட்டுறோம். பாய்.